ஜெசிகா ஏன் சோகமா இருக்க எந்த விஷயம் ஷேர் பண்ண எங்க வீட்டில் எப்ப பார்த்தாலும் சர்ச்சுக்கு போ சர்ச்சுக்கு போன்னு சொல்லிட்டே இருக்காங்க என்ன பண்ணணும்னு எனக்கு ஒண்ணுமே புரியல உங்க வீட்டில் எப்படிடா எங்க வீட்டில் என்ன எதுவுமே சொல்ல மாட்டாங்க ஏன்னா நானே சர்ச்சுக்கு போயிடுவேன் ஏன் சர்ச்சுக்கு போறதுல உனக்கு என்ன பிரச்சனை சர்ச்சுக்கு போற காரியத்தினியே ரொம்ப பெருசா யோசிக்கிற சர்ச்சுக்கு தானே போக சொன்னாங்க போலாமே என்ன தப்பு இப்ப கூட போற நம்ம பக்கத்து டேபிள்ல உட்காந்துருக்காங்க பாரு அவங்க கூட பேசிட்டு இருக்காங்க ஜாலியா பேசிட்டு இருக்காங்க ஆனா அவங்களுக்கு சில பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும் அந்த பிரச்சனை எங்க தெரியுமா வெளியே போயிட்டாங்க திரும்பி பிரச்சனை பத்தி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க இங்க இருக்க வரைக்கும் ஜாலியா இருப்பாங்க ஆனா அப்பாவோட சமூகத்துக்கு போகும்போது அப்படி கிடையாது நீங்க நீ ஜீசஸ பாக்க போகும்போது அப்படி இல்ல நீ உள்ள இருந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி ஒரு சமாதானம் நமக்குள்ள இருக்கும் இதுதான் வந்து உலகம் தரக்கூடிய சமாதானமும் ஜீசஸ் தரக்கூடிய சமாதானம் இதுதான் இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உனக்கு சர்ச்சுக்கு போது ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது நீ சொல்றது கரெக்ட் சர்ச்சுக்கு தான் போக சொல்கிறாங்க வேறு எங்கேயும் போக சொல்ல ஆனால் சர்ச்சுக்கு போனால் போர் அடிக்குமே இன்ஃப்ளென்ஸ்டிங்காகவே இருக்காது வெளியில் எங்கேயா பறிஞ்சிக்க ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு கூட சுத்தலாம் ஜாலியாக இருக்கலாம் எல்லாமே பண்ணலாம் ஆனால் சர்ச்சில் போய்ட்டு உட்கார முடியாது கம்முன்னு உட்காந்துருக்கணும் எவ்வளோ நேரம் தான் மெசேஜே கேட்கறது சரி சில விஷயத்தை உனக்கு சொன்னால் புரியாது உனக்கு காமிச்சா தான் புரியும் அவனை காமிக்கிறேன் நீயே பார்த்து எதிர்த்து புரிஞ்சுக்கும் இந்த பொண்ணை பார்க்குறியே உனக்கு பார்க்கும்போது எப்படி தோணுது எனக்கு தெரியல ஆனால் எனக்கு பார்க்கும்போது எப்படி திரும்ப இருக்கு இந்த பொண்ணுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு ஆனாலும் அதை கண்டுக்காம லேப்டாப்பில் உட்காந்து ஜாலியாக கேம் விளையாண்டுட்டு இருக்குது அதே எப்படி நீ சொல்லுவ எனக்கு பார்க்கும்போது அந்த பொண்ணு சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் தோணுது உனக்கு மட்டும் அப்படி தோணுது உனக்கு இன்னும் என் மேல் நம்பிக்கை இல்லை இல்லை நேரில் வா நான் உனக்கு அதை காமிக்கிறேன் அது எப்படி நீ சொல்லுவ எனக்கு அந்த பொண்ணை பார்க்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் தோணுது அந்த பொண்ணு மனசில் இன்னும் சோகத்தை நான் இன்னும் பார்க்கலையே அது சரி இங்கே எதுக்கு என்னை கூட்டிகிட்டு வந்த அப்படி என்ன இருக்கீங்க சுற்றி பார்க்க ஒன்றுமே இல்லையே

என்ன பொண்ணுகிட்ட பேசிப்பார் அப்ப உனக்கு உண்மை என்னன்னு புரியும் கூப்பிட்டு பாரு வேணா ஓ அப்ப என்ன கூப்பிட்டு பாருன்னு சொல்றியா அப்ப நான் கூப்பிட்டு பார்த்து பேசுறேன் ஹாய் ஹலோ எப்படி இருக்கீங்க என் பேர் ஜெசிகா உங்கள் நேம் வாங்கலேன் இப்படி கொஞ்சம் உட்காந்து பேசலாம் வரீங்களா ஃப்ரீயாக இருக்கீங்களா ஹாய் என் நேம் வந்து லிஸி ம் பேசலாமே நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் பேசலாம் ஏன் தனியாக நிற்கிறீங்க ஏன் ஒரு மாதிரி சோகமாக இருக்கீங்க அதுவா என் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் பார்த்ததே இல்லைங்க எப்போதுமே என் வாழ்க்கையில் துக்கந்தான் அதிகமாக இருக்குது என்னதான் நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சாலும் ஃப்ரெண்ட்ஸு கூட சுற்றுறேன் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் ஆனால் ஒரு சந்தோஷம் கிடைக்கவே மாட்டேது அதெல்லாம் அவங்களோட இருக்கிற அந்த டைம் மட்டும்தான் எனக்கு இருக்குது ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு சந்தோஷமே எனக்குள்ள இல்லை ஓ அப்படியா நான் நினச்சிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸு கூட வெளியில் போனால் ஜாலியாக இருக்கலாம் நினச்சேன் ஆனால் அது உண்மையான சந்தோஷத்தை கொடுக்காதா அப்படி இல்லை நானும் அப்படி தான் நினச்சேன் ஆனால் ஃப்ரெண்ட்ஸு கூட இருக்கும்போது ஜாலியாக இருக்கும் ஆனால் அவங்களாம் விட்டு போனதுக்கப்புறம் திரும்பி அந்த சோகம் நம்மளுக்குள்ளே திரும்பி வந்துடும் நானும் நிறைய முறை யோசித்து பார்த்தேன் இந்த சோகத்தை போக்க என்ன வழி அப்படின்னு திங்க் பண்ணேன் ஆனால் எனக்கு எந்த வழியுமே கிடைக்கல கம்ப்யூட்டரில் உட்காந்து கேம்ஸ் விளாடுவேன் எல்லாமே பண்ணுவேன் ஆனால் அந்த சோகம் மட்டும் என்னை விட்டு போக மாட்டேங்குது உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்களேன் எப்படி உண்மையான சந்தோஷம் நம்ம வாழ்க்கையில் வரணும்னு நானும் பல வகையில் தேடிட்டேன் ஆனால் அந்த உண்மையான சந்தோஷத்தை மட்டும் என்னால் பார்க்கவே முடியல எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா உங்களால் அது அது வந்து நிச்சயமாக நான் சொல்லுவேன் கண்டிப்பாக சொல்லுவேன் அடுத்த முதல் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு இதே இடத்துல நம்ம மீட் பண்ணலாம் நெக்ஸ்ட் வீக்கு சரிங்களா இப்போ மணி ஆச்சு நான் கிளம்புறேன் பாய் ஓ அப்படியா ஓ ரொம்ப தேங்க்ஸ்ங்க கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம் பாய் என்ன அப்படினு எதுவுமே சொல்லாம வந்து என்னாச்சு அந்த பொண்ணு என்ன உங்ககிட்ட நீ சொன்னது உண்மைதான் அந்த பொண்ணு உண்மையாவே சந்தோஷமாவே இல்லை போல அந்த பொண்ணு சில காரியங்களை யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல அந்த பொண்ணு என்கிட்ட கடைசியா ஒரு விஷயம் கேட்டுச்சு எனக்கு அதுக்கான வழியை சொல்றீங்களான்னு கேட்டுச்சு எனக்கு சொல்ல தெரியல எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல அதுக்கான வழி எனக்கு தெரியும் ஆனா நான் அதை உங்க சொல்வேன் உனக்கு போதைக்கும் ஒரே வழிதான் அது ஆண்டவராகிஸ்தோட வழிதான் நீதான் சர்ச்சுக்கு போறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்றேன் சர்ச்சுக்கு பாரு உண்மையாவே நீ மெய்யான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நீ கண்டிப்பா சபையில நீ நிச்சயமா பெற்றுக்கொள்வ உனக்கு நீ இருந்தா ஒன்லி சர்ச்சுக்கு போயிட்டு வா போயிட்டு வந்த என்கிட்ட சொல்லு அவரே உண்மையான தேவன் அவரை பணிந்து போய் உனக்கு எல்லாமே மாறும் சரி கண்டிப்பா நான் போய் பார்க்கறேன் போயிட்டு வந்து நிச்சயமா உன்ட்ட சொல்வேன் பாய்